வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று காலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி செப்டம்பர் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை புதன். இந்நாளிற்கான ராசி துலாம். இந்நாளிற்கான நட்சத்திரம் சித்திரை மூன்றாம் பாதம். இன்றைய திதி திருதியை. இன்றைய யோகம் மகேந்திரம். இன்றைய கரணம் தைதுலம். இன்றைய ராசி மீனம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். துலாம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் மகரம், சிம்மம். சித்திரை நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: பூமுடித்தல், சீமந்தம், பெயர்ச்சூட்டல், முடிவாங்க, வித்தியாரம்பம், உபநயனம், விவாகம், குதிரை வாங்க, ஔஷ்டம் செய்ய, தேவதா பிரதிஷ்டை, கிரகப்பிரவேசம், கிணறுவெட்ட, நந்தவனம் வைக்க, ராஜதரிசனம், பட்டாபிஷேகம், ஆயுத பிரயோகம். இன்று காலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி செப்டம்பர் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை புதன். சூரியன் கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சித்திரை மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சுவாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. குரு மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் மகம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி மீனத்தில் இருக்கிறது மற்றும் ரேவதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன். மேஷ ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமை என்பது உங்களுக்கு மிக முக்கியமான பலனை தரும். எதிர்பாராத தாமதங்கள், தடைகள் போன்ற சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். அவசரப்பட்டு முடிவுகள் எடுப்பதை தவிர்த்து நிதானமாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. சில விஷயங்களுக்கான பலன்கள் கிடைக்க கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படலாம். ரிஷப ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான ஆர்வம் தோன்றும். இதுவரை கவனம் செலுத்தாத துறைகளில் ஆர்வம் காட்டி அவற்றை பற்றி ஆழமாக கற்க முயற்சிப்பீர்கள். இதன் மூலம் புதிய திறமைகளை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு வரவு அதிகரிக்கும். பணம் சம்பாதிக்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கடக ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் பங்கேற்கும் போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன.
உங்கள் கடின உழைப்பு, விடாமுயற்சி மற்றும் திறமை ஆகியவை உங்களை வெற்றிக்கு இட்டுச் செல்லும். சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இறைவனின் மீதான பக்தி பல மடங்கு அதிகரித்து மனதில் அமைதி நிலை பெறுவதற்கும் எதிர்கால திட்டங்கள் வெற்றிகரமாக அமைய வேண்டிய அதிர்ஷ்ட பலன்களை இந்த ராசி பலன். கன்னி ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு தொழில் துறையில் சாதகமான பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேன்மை தரும் வாய்ப்புகள் தேடி வரும். துலாம் ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு மன அமைதிக்கும் சாந்தத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும். எதிர்பாராத பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது நிதானமாகவும் தெளிவாகவும் சிந்தித்து செயல்படுவது அவசியம். அவசரப்பட்டு முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். இது உங்கள் மன உறுதியை மேம்படுத்தி பிரச்சனைகளை சமாளிக்க உதவும். பொருளாதார ரீதியாக இன்று சாதகமான நாள். விருச்சிக ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு உங்கள் அனைத்து முயற்சிகளுக்கும் சாதகமாக அமைந்துள்ளன. எந்த ஒரு விஷயத்தை தொடங்க வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருந்தாலும் இன்று அதை துணிச்சலுடன் தொடங்கலாம். எதிர்பாராத திருப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சமூகத்தில் மதிப்பும் புகழும் உயரும். தொழில் துறையில் சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்திலும் நண்பர்களிடமும் மகிழ்ச்சியும் ஆதரவும் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கீர்த்தி அடையும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் செயல்பாடுகள் மற்றும் பணிகள் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் மகிமை உண்டாகும். கும்ப ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்பாராத உயர்வை தரும். இது உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் மத்தியில் பெருமையை தேடித்தரும். இந்த உயர்வு உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்தி வசதியான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஜெயம் நிச்சயம். உங்கள் கிரக நிலை சிறப்பாக இருப்பதால் போட்டிகளில் ஜெயம் பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம். இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளாகும். இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு.